அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய்ச் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேற்சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் எங்கள் மேற்சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 22. கவிதை உரை. எங்கெங்கும் வாழும் இந்நிலத்து வேந்தர் எல்லாம் தங்கள் கீர்த்தி கெட்டு உன் சிங்காசனத்தில் கீழ் சிரம் தாழ்ந்து சரணடையும் செம்மார்ந்த காட்சியைப் போல் சிங்க ஏரே செந்தாமரை கண்ணா நின்னைச் சரண் அடைந்தோம். கண்மணிச் சலங்கை கடைவிழி கொண்டு எம் பழி தீர ஒரே ஒரு ஒளிப்பார்வை பார்த்திடு பரந்தாமா. சூரிய சந்திரனாய்ச் சுழலும் விழி அசைவினால் உழலும் என் பாவம் எல்லாம் பறந்துவிடும் தூசெனவே. அருள்விழி நோக்கிடு அண்ணலே எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய்ச் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேற்சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் எங்கள் மேற்சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 22. கவிதை உரை. எங்கெங்கும் வாழும் இந்நிலத்து வேந்தர் எல்லாம் தங்கள் கீர்த்தி கெட்டு உன் சிங்காசனத்தில் கீழ் சிரம் தாழ்ந்து சரணடையும் செம்மார்ந்த காட்சியைப் போல் சிங்க ஏரே செந்தாமரை கண்ணா நின்னைச் சரண் அடைந்தோம். கண்மணிச் சலங்கை கடைவிழி கொண்டு எம் பழி தீர ஒரே ஒரு ஒளிப்பார்வை பார்த்திடு பரந்தாமா. சூரிய சந்திரனாய்ச் சுழலும் விழி அசைவினால் உழலும் என் பாவம் எல்லாம் பறந்துவிடும் தூசெனவே. அருள்விழி நோக்கிடு அண்ணலே எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.